ஒரு பொம்பளை மாடாட்டம் கஷ்டப்படுறது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். புள்ளன்னு ஒன்று பெற்று வச்சுக்கிற தாரம் காரணத்துக்கு அது ஒரு புரோஜனம் இல்லை. பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ண மருமகன் ஒன்று வந்தது, அதுவும் புரோஜனம் இல்லை. துண்டுறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. என்னதான் குடும்பமோ, என்னதான் புள்ள பெற்று என்னதான் புள்ளை வளர்த்தாங்களோ தெரியல. கல்யாணம் பண்ணாமல் நிம்மதியாக இருந்திருந்தாலும் நிம்மதியாக.
சரி, நான் வரேன்.
என்னத்துக்கு போய் சமைக்கிறது? ஒரு வேலை புள்ளன்னு ஒன்று இருக்குது. பெயிண்ட் அடிக்கிறாங்க அம்மா கூட வந்து ஹெல்ப் பண்ணு ஒன்றும் கிடையவே கிடையாது.
என்னம்மா பண்ற?
என்னவா சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிடு.
உன் பொண்டாட்டி எங்க? நான் ஒண்டி பெயிண்ட் அடிச்சுருக்கிறேன். வந்து என்ன அத்தை பெயிண்ட் அடிக்கிறேன், என்ன சமைக்கிறேன், ஏன் சமைக்கிறான்னு என்ன கேட்க வேலை வேலைக்கு ஆக்கி வச்சாம துண்டு மட்டும் கரெக்டாக வந்து யாரு வேணா பொண்டாட்டியும். சரி, இதெல்லாம் ஒரு குடும்பமா இது? போதும்.
அவளை கூப்பிடு.
அத்தை, அத்தை,
என்னம்மா கண்ணு தெரியுதா?
ஏன்
காலையில் என்னன்னா வேலைக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்களே, சமையல் செய்யணுமே, அத்தை ஒண்டி வேலை செஞ்சுக்கிறாங்க, நம்ம கூட மடத்தை ஹெல்ப் பண்ணணும்னு தெரியுது.
நீங்க ஒரு குரல் கொடுத்துருந்தா இப்படி ஓடி வந்துட்டு இருப்ப அத்தை.
ஏன் நான் போயிட்டு கண்ணு தெரியாதா? யாரும் பருவத்துல வருவியா? ஆ? மூணு இடத்துல கூட இருக்காது அவனுக்கு.
இல்ல அத்தை, பாத்துங்க அத்தை.
பாரு, ஒன்றரை பேர் போறாங்க. இவனா ஒரு புள்ளையா இவன்? சீ. போங்க, எங்கனா.